இன்றைக்கி நாம் ரெடி பண்ணியிருக்க ஹேர் டை வந்து ஒரு நேச்சுரலாக ஒரு பொருளை வச்சு இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஹேர் டை பாருங்கள், ஒரு நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் நமக்கு இந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் தருமா அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். கண்டிப்பாக தருங்க. நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா நெல்லிக்காய் தாங்க எடுத்திருக்கோம். இந்த நெல்லிக்காயை வச்சு ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ண போகிறோம். எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி காஞ்ச நெல்லிக்காயாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது பச்சையாக நீங்கள் ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காவாக இருந்தாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஒரு 5 நெல்லிக்காய் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்மளுடைய முடிக்கு அது ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கும் அந்த அளவு. இப்போ இந்த நெல்லிக்காவை நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன் நான். கொஞ்சம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக எடுத்துட்டோம்னா அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது இடிகள் இருந்துச்சுன்னா அந்த இடிகளில் போட்டு நல்லா தட்டிட்டிங்கன்னா நல்லா வந்து சீடு தனியாக வந்துடும், அந்த சதை வந்து தனியாக வந்துடும். அப்போ நம்ம ஈஸியாக எடுத்து போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு 5 நெல்லிக்காய் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெல்லிக்காய் காஞ்சிருந்தால் கூட தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நெல்லிக்காய் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து முக்கால்வாசி தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வர ஜூஸை வச்சு நம்ம ஹேர் டை வந்து சூப்பராக ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ நான் எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுக்கணும். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. நெல்லிக்காய் எந்த அளவுக்கு கூடுதலாக நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு ஜூஸும் கிடைக்கும். நீங்கள் கேட்கலாம், நெல்லிக்காய்க்கு பதிலாக பொடி வச்சு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாமா அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணலாம். ஆனால் நமக்கு இந்த மாதிரி நேச்சுரலாக பச்சையாக நெல்லிக்காய் வச்சு ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா இன்னும் எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் அரைச்ச நெல்லிக்காய் விழுதுகளை இந்த மாதிரி இரும்பு கடாயில் ஆட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாயில் தான் இதை வந்து ஆட் பண்ணணும். வேறு எந்த பாத்திரத்துலையும் நீங்கள் இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்காது. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணி கழுவி ஊற்றிக்கலாம் மிக்சி ஜாரில். ஏன்னா நல்லா திக்கான பேஸ்ட்டாக இருக்குல்ல, அதனால் நம்ம மிக்சி ஜாரையும் அலம்பிட்டு அந்த தண்ணியும் கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம்.
ஆமாங்க சார், அமௌண்ட்
ரொம்ப லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் வந்து இன்னொரு பொருளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது என்னென்னா காஃபி பவுடர் தாங்க. நீங்கள் எந்த பிராண்ட் காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நான் நீங்கள் காஃபி தூள் இல்லை அப்படின்னா டீ தூள் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் முழுசாக அப்படியே டீ தூளாகவே உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் நெல்லிக்காய் அரைக்கும் பொழுதே டீ தூளை ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம காய்ச்சி எடுக்க போகிறோம். அடுப்பில் தான் வைக்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த இரும்பு கடாயை நம்ம அடுப்பில் வச்சிடலாம். வச்சுட்டு இதை நல்லா சூடுபடுத்த போகிறோம். சூடுபடுத்த சூடுபடுத்த உங்களுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். ஏன்னா அந்த அயனோட சத்துக்கள் எல்லாமே இறங்கி நல்லா வந்து கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரும் உங்களுக்கு. அடி பிடிக்காமல் இந்த மாதிரி நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வரும்போது இதில் வந்து ஒரு முக்கியமான பொருளை நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொஞ்சம் திக்காகிட்டே வருது. கொஞ்சம் நேரம் கொதிக்க கொதிக்க தான் திக்காக வரும். அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா மருதாணி பொடி தாங்க. நல்லா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் மருதாணி பொடியை இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து இதில் சேர்க்குற மருதாணி பொடி வந்து நல்லா பிராண்டடாக இருக்கணும். ஒரு சில மருதாணி பொடிகள் வந்து கலரே கொடுக்காது. என்ன தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணாலும் செவக்கவே செவக்காது, கலர் வந்து சேஞ்சே ஆகாது. அதனால் நீங்கள் வந்து நல்ல மருதாணி பொடியாக இந்த மாதிரி வாங்கி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நேச்சுரலாக உங்கள் வீட்டில் மருதாணி இலைகள் இருந்தாலும் அதையும் அரைச்சிட்டு நீங்கள் இதில் அந்த விழுதுகளை இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறிடுச்சு. இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும்பொழுது நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா லெமன் ஜூஸ் தான் சேர்க்க போகிறோம். ஆஃப் லெமன் எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கண்டிப்பாக லெமன் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா ஆஃப் லெமனையும் பிழிஞ்சாச்சு. அடுத்து நம்ம நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சம் திக்காக வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கோம். அதனால தான் ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா மருதாணி இலையோட மருதாணி பொடியோடு சேரும் பொழுது நல்லா மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரியே இருக்குது பாருங்கள். நல்லா நைஸாக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் கொர கொரன்னு அரைச்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணும்போது திப்பி திப்பியாக இருக்கும் உங்கள் ஹேரில், ஒட்டவே ஒட்டாது. அதனால் சொல்கிறேன், நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடலாம்.
இதில் வந்து மருதாணி பொடிக்கு பதிலாக மருதாணி இலைகள் ஆட் பண்ணலாமா அப்படின்னா நான் என்ன சொல்வேன்னா, மருதாணி இலைகளை நல்லா அரைச்சிட்டு நீங்கள் ஒரு வடிகட்டியில் வச்சு வடிச்சிட்டு அதோட ஜூஸை மட்டும் இதில் ஆட் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது மருதாணி பொடியை நம்ம பயன்படுத்தின மாதிரி நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இதை அப்படியே நம்ம ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டோம்னா ஆறிடும். அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. கலர் வந்து ஓரளவுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம உடனே அப்ளை பண்ணக்கூடாது. ஓவர் நைட் நம்ம வச்சுட்டு தான் இதை வந்து ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். நல்லா இந்த மாதிரி அந்த இரும்பு சட்டியில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நீங்கள் வந்து நல்லா பரப்பி விட்டுருங்க. இந்த மாதிரி ப்ரஷ் வச்சோ அல்லது ஒரு கரண்டி வச்சோ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அதுக்கப்புறமேட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் ஓவர் நைட் வச்சுட்டு இதை வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு செம்ம சூப்பராக உங்கள் முடியை வந்து கருமையாக்கி கொடுக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து பரப்பி விட்டாச்சு. நல்லா டைட்டான மூடியாக போட்டு மூடி வச்சிடலாம் நம்ம. இது வந்து ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். அப்புறமா எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓவர் நைட் வச்சாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு கலர் பாருங்கள் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி வந்தால் தான் நம்ம ஹேர்லாம் நல்லா வந்து ஒரு கருமை நிறம் கொடுக்கும். எந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகி சூப்பராக மாறி வந்திருக்கு பாருங்கள். நான் கொஞ்சம் எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். எப்படி ஒரு நல்ல திக்கான பேஸ்ட் மாதிரி நமக்கு இருக்குது. இதை அப்படியேவும் நீங்கள் எடுத்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வேறு எதுவும் சேர்க்கணுன்ற கட்டாயம் கிடையாது. ஆனால் ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இதில் வந்து டீ டிகாஷன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு. இப்போ நான் வந்து இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா ரொம்ப திக்காக இருக்குது. இதை வந்து அப்ளை பண்ணும்பொழுது ஹேரில் ஒட்டாது. அதனால் வெறும் வாட்டரை மட்டும் இதில் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமேட்டு நான் ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். தண்ணி கூட ஊற்றி நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ பாருங்கள் கன்சிஸ்டன்சி நல்லா ஒரு லூஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக எல்லா இடத்துலையும் நல்லா பிடிக்கும். அதனால தான் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இதை வந்து என்னுடைய கையில் வந்து கொஞ்சம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா திக்காக பிடிக்குது அப்படின்ட்டு. நல்லா வந்து கருமை நிறம் கொடுக்கும் நமக்கு. நெல்லிக்காயை வந்து இந்த மாதிரி நேச்சுரல் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும்.
நார்மலாக நெல்லிக்காய் பொடி வந்து நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் முடியை உண்மையாகவே செம்ம சூப்பராக மாற்றி கொடுக்குங்க. நல்லா வந்து கருகருன்னு மாறிடும் உங்கள் முடி. இப்போ நம்ம இதை வந்து எல்லாத்தையுமே ஒரு பவுலில் எடுத்துட்டோம். ஏன்னா அப்போ தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், கன்சிஸ்டன்சி இது கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி லிக்விடாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இந்த ஹேர் டையை நீங்கள் வந்து வாரத்துக்கு 2 முறை மட்டும் பயன்படுத்துங்க. சூப்பராக உங்கள் முடி வந்து சேஞ்ச் ஆயிரும். உங்களுக்கு இப்போ தான் அங்கங்கே ஒவ்வொரு முடி நரைச்சிக்கிட்டே வருது அப்படின்றவங்க இந்த ஹேர் டையை ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் முடி இளநரைகள் எல்லாமே கருமையாக மாறி உங்களுக்கு வளர்கிற முடி கூட நல்லா கரு கருன்னு வளர ஆரம்பிக்கும். நல்லா உங்கள் முடியை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், உதிராது உங்கள் முடி. அந்தளவுக்கு நல்ல ஒரு எஃபெக்டிவான ஹேர் டை இது. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. நல்ல ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நீங்கள் முழுசாக நெல்லிக்காவை பயன்படுத்தும் பொழுது தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இது கூட உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் அவரி பொடியை கூட தாராளமாக ஆட் பண்ணி ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து அவரி பொடி வந்து ஒத்துக்கிறதே இல்லை. அந்த மாதிரி ஒத்துக்காதவங்க கண்டிப்பாக அவரி பொடி சேர்த்துக்க வேண்டாம். இதை மட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணால போதும். உங்களுக்கு தலை ஃபுல்லாக வெள்ளை முடி தான், கருமையான முடியே கிடையாது அப்படின்றவங்க கூட இந்த ஹேர் டையை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆகி நல்லா கருகருன்னு மாறிடும். இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஹேர் வந்து ட்ரையாக இருக்கணும். ஆயில் சுத்தமாக இருக்கக்கூடாது. ஆயில் இல்லாத ஹேரில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணாதான் உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்டாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இளநரைகள் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஹேர் டையை என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த ஹேர் டையை நான் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருந்துச்சு. சூப்பராக நம்ம அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேர் வந்து நல்லா ட்ரையாக இருக்கணும். அதுக்கப்புறமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தூக்கி முடியை கட்டிடுங்க. கட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு 2 ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. Thank you friends.